அவங்க அப்ளை பண்ணும் போதே நீங்கள் சொல்லிட்டாங்க ஆஃபீஸில், எனக்கு 1 வீக் இல்லை 2 வீக்குள்ளே முடிஞ்சிடும், நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் கிளம்பிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு நம்பிக்கைலாம் இல்லைடா இவ்வளோ சீக்கிரம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நான் அப்ளை பண்ணேன், எனக்கு விசா வந்து எனக்கு 1 வீக்குள்ளேயே விசா கைக்கு வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் வணக்கம். உங்கள் பேர் என்ன சார்?
பண்பழகன்.
ஓகே, நீங்கள் எங்கேருந்து வரீங்க அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரத்தநாட்டிலேருந்து வரேன்.
Okay okay sir. இப்போ நீங்கள் என்ன கண்ட்ரிக்கு எங்கே சார் போகிறீங்க அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இப்போ எனக்கு துபாய் போகிறதுக்கு விசா கிடச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே, என்ன ஜாப் சார்?
அங்கே மிஷின் ஆப்ரேட்டராக ஜாப் கிடச்சிருக்கு.
Okay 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 sir. இப்போ நீங்கள் நம்ம பெஸ்ட்டு கன்சல்டன்ட் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ இங்கே வரத்துக்கு எது காரணமாக இருந்துச்சு, அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கேண்டிடேட்ஸ் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
பெஸ்ட்டு கன்சல்ட்டு வந்து எனக்கு என் ஃப்ரெண்டு மூலியமாக எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் என் ஃப்ரெண்டு விஜயகாந்த்னு ஒருத்தர், அவர் ரெஃபர் பண்ணார். போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி, எனக்கு ரொம்ப தூரமாக இருக்கு, நான் அங்கேருந்து வர்றது டவுட்டாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ தூரத்துலேருந்து வந்து நம்ம பார்க்கலாமா அப்படின்னு நான் நிறையா தடவை அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு 4-5 மாதமாக வந்து ரொம்ப இதாக மன உளைச்சலாக இருந்துட்டு இருந்துச்சு. சரி, இவர் ஏன்னா இது இவ்வளோ சொல்கிறாரு, சரி போய் பார்ப்போம், ஒரு தடவை பார்ப்போம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கான்டாக்ட் நம்பர் வாங்கி நான் வந்து கால் பண்ணேன். இங்கே உள்ள ஸ்டாஃபுக்கு அவங்க பேசினாங்க. பேசும்போதே ரொம்ப நல்ல விஷயமா எல்லாத்தையும் சொன்னாங்க. சொல்லிவிட்டு அவங்க வந்து நேராக வந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் பிடிக்கும், சீக்கிரம் இது பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நான் மறாவது நாள் வந்து நேராக வந்து பார்த்தேன் ஸ்டாஃபை.
Okay
வந்து பார்த்தோன்னே அவங்கள்ட்ட பேசினேன். அவங்க வந்து ரொம்ப டீட்டெயில் எல்லாம் நீட்டாக சொன்னாங்க, என்னென்ன ஒர்க்கு எப்படி இருக்கும். அவங்க வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணி விட்டாங்க. நான் அதிலே டீட்டெயிலாம் பார்த்துட்டு என்ன ஜாபு என்ன இதுன்னு எல்லாத்தையும் டீட்டெயில் சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க ஓனரும் அவங்க பேசினாங்க, அவங்களும் எல்லாத்தையும் நீட்டாக சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எந்த ஒரு பொய்யும் இல்லாமல் எந்த கன்சல்ட்டும் இப்படி பேசவே மாட்டாங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அடுத்த ப்ராசஸ் உடனே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சப்மிட் பண்ணிட்டு போயிட்டேன் டாக்குமெண்ட்டெல்லாம்.
okay okay. So
அவங்க வந்து மறாத நாள் வந்து எனக்கு துபாயிலேருந்து கால் பண்ணி இன்டர்வியூ மாதிரி எனக்கு அட்டன் பண்ணேன். அவங்க வந்து விசா ப்ராசஸ் பண்ணலாமா, உங்களுக்கு ஓகே தானா, எல்லாம் வந்து உங்களுக்கு திருப்தியாக இருக்கா இல்லைன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு சீக்கிரம் மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
okay okay
அது சொல்லி வச்சு ஒரு 2-3 நாள் 1 வீக்குள்ளே எனக்கு விசா கைக்கே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
okay okay
எந்த இவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Okay sir, okay. Actually இப்போ அவர் விஜயகாந்த் எப்படி உங்களுக்கு தெரியும்? ஸோ அவர் எங்கள் ஏஜென்சி மூலிமா போயிருக்காருங்களா? அந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுங்கள், எப்படி இருக்கார்?
விஜயகாந்த் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து இப்போ குவைத்து போயிருக்காங்க, தோசை மாஸ்டர் சொல்லிட்டு. அவங்க தான் எனக்கு ரொம்ப ரெஃபர் பண்ணாங்க. அவங்க நல்ல எனக்கு இது மட்டும் உண்மையான நேர்மையான கம்பெனி, அவங்க கன்சல்ட்டு வந்து இப்படி பாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் அதனால உடனே வந்து பார்த்தேன். முக்கியமாக இதுக்கு என்னன்னு இதுனா கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்டாக இருக்குது. அந்த நம்பிக்கை வந்து நம்மளுக்கு எப்பொழுதும் இருக்கும். அதனால தான் நான் உடனே வந்து அடுத்த மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்போ எனக்கு கையில் விசா வந்துருச்சு. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே, ஓகேண்ணா. இப்போ அப்ளை பண்ணும்பொழுதே இது நாங்கள் எவ்வளோ நாள் ப்ராசஸ் டைம் சொல்லியிருந்தோம், ஸோ டீட்டெயில்ஸ் எவ்வளோ நாள் இது முடியும்னு சொல்லியிருந்தோம், ஸோ அந்த ப்ராசஸ்லாம் சொல்லுங்கள்.
அவங்க அப்ளை பண்ணும் போதே நீங்கள் சொல்லிட்டாங்க ஆஃபீஸில், எனக்கு 1 வீக் இல்லை 2 வீக்குள்ளே முடிஞ்சிடும், நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் கிளம்பிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு நம்பிக்கைலாம் இல்லைடா, எவ்வளோ சீக்கிரம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நான் அப்ளை பண்ணேன், எனக்கு விசா வந்து எனக்கு ஒரு 1 வீக்குள்ளேயே விசா கைக்கு வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
Okay, okay sir. Actually வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் கூட ஸோ பயணிச்சிருப்பீங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த குறுகிய காலத்தில் ஸோ நீங்கள் நம்ம கேண்டிடேட்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஸோ உங்கள் ரெஃபரன்ஸு, ஸோ உங்களுடைய கருத்து அது என்னவோ அதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலாக நான் அந்த கன்சல்ட்டுக்கு இப்போ செகண்ட் டே தான் வரேன். ஃபஸ்ட் டேல எனக்கு எல்லாம் முடிஞ்சிட்டு விசா கைக்கு வர அளவுக்கு வந்துட்டு எனக்கு செகண்ட் டே வந்து இது மாதிரி டாக்குமெண்ட்டு இந்த இது வாங்குறதுக்காண்டி தான் வந்தேன். உண்மையிலே உண்மை நேர்மையான ஒரு
ஸோ ஓகே சார், இப்போ நீங்கள் பெஸ்ட்டு கன்சல்டன்ட் பற்றி இவ்வளோ நாள் நீங்கள் பயணிச்சிருப்பீங்க. ஸோ நம்ம கேண்டிடேட்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
ஃபஸ்ட்டு வந்து பெஸ்ட்டு கன்சல்ட் வந்து கவர்மெண்ட் அப்ரூவலில் இருக்கிறனால நீங்கள் தைரியமாக மூவ் பண்ணி இங்கே வந்து உங்கள் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி எனக்கு நான் வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்குள்ளாட்டியுமே எனக்கு கையில் விசா வந்ததுனால என்னால் அவங்களோட ரொம்ப இணைஞ்சு பயணிக்க முடியல. ஆனால் கண்டிப்பாக மேலும் மேலும் அடுத்த இதுக்கெலாம் வந்து கண்டிப்பாக அவங்களோட வந்து லைஃப் லாங்கு வந்து ஒன்றா போகலான்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை வந்து அவங்க ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. அதனால் ரொம்ப திருப்தியாக இருக்குது. நீங்கள் பயப்படவே வேண்டியது இல்லை, எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் அப்ரூவல். அதே மாதிரி அவங்க நடந்துக்கிற விதம் உண்மையாக பேசுவாங்க, எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் தைரியமாக மூவ் பண்ணலாம். நீங்கள் ஃபாரின் போகிறவங்க வந்து தைரியமாக வந்து மூவ் பண்ணி நீங்கள் அடுத்த ஸ்டெப்பை எடுத்துக்கலாம். எனக்கு குறுகிய காலத்தில் எனக்கு விசா கிடச்சனால அவங்களோட நான் இது பண்ண முடியல. அதனால் கண்டிப்பாக தைரியமாக நீங்கள் புதுசாக வரவங்க வந்து எந்த விதமான இது இல்லாமல் வந்து தைரியமாக மூவ் பண்ணலாம். எனக்கு நான் வந்து 2 டேஸ் தான் ஆச்சு. நான் ஃபஸ்ட்டு டேல எல்லாம் முடிச்சிட்டாங்க. அடுத்த விசா ரெண்டாவது நாளுக்கு வந்து விசா அந்த கையில் வாங்க வந்திருக்கேன். நான் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிருக்காங்க. உண்மை சீக்கிரம் பண்ணித்தரதில் இதுதான் பெஸ்ட்டு கன்சல்ட்டு தான். ரொம்ப உண்மையான நேர்மையான கம்பெனி தான் இருக்குது.
Okay sir, okay. நீங்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி ஸோ எங்கள் கூட பயணித்த இந்த குறுகிய காலத்தை வந்து கேண்டிடேட்ஸ்க்கு பகிர்ந்ததை ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நீங்கள் போகிற இந்த வேலை உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் மென்மேலும் உயர்த்தணுன்ட்டு பெஸ்ட்டு கன்சல்டன்ட் டீம் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார். ஓகேங்களா?
ஓகே, நான் ரொம்ப நன்றி சார்.
ஸோ ரொம்ப நன்றி. நீங்கள் போகிற இந்த வேலை உங்களோட இல்லாமல் உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணணும். ஸோ ஏமாறாமல் உங்கள் ஒரு கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்ட் லைசன்ஸ் ஏஜென்சி மூலயமா உங்கள் வெளிநாடு போகணுன்ற உங்கள் மூலியமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஸோ ரெஃபர் பண்ணுவீங்களா சார்?
சரி சார், கண்டிப்பாக பண்ணுறேன்.
கண்டிப்பாக.
நான் வந்து என்னால் முடிஞ்சது வந்து எனக்கு தெரிஞ்சவங்களும் நிறையா பேர் மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இதை ஃபஸ்ட்டு ரெஃபர் பண்ணுவேன். பெஸ்ட்டு கன்சல்ட்டை கவர்மெண்ட் அப்ரூவலாக இருக்கனால நான் என் ஃப்ரெண்ட்ஸு, என் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து நான் அதை சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு நம்பிக்கையாக திருப்தியாக இருந்தனால என்ன மாதிரி தான் எல்லோரும் வந்து ஆசைப்படுவாங்க, சீக்கிரம் முடியணும், 2 நாள் ஒரு வாரத்துக்குள்ளே முடியுதுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணுவேன். அதே மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பெஸ்ட்டு கன்சல்டன்ட்டுக்கு உண்மையாக நேர்மையாகவும் இருப்பேன். Okay okay, thank you, thank you.
okay sir, ரொம்ப நன்றி. So thank you for feedback sir.